வல்லவன் உங்களில் ஒருவன்.
இந்தியாவில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது. குறிப்பாக எலக்ட்ரிக் இருசக்கர வாகனங்கள் இதோட குறைந்த பராமரிப்பு செலவு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நகர்ப்புற போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு சிறந்த தீர்வு அப்படின்றதால ரொம்பவுமே பிரபலமாயிட்டு வருது. இருந்தாலும் பாருங்களேன், பல்வேறு வகையான மாடல்கள், பிராண்டுகள் கிடைக்கிறதால சரியான எலக்ட்ரிக் இருசக்கர வாகனத்தை தேர்ந்தெடுக்கிறது பெரிய சிரமமான விஷயமா பார்க்கப்படுது. நம்மோட இந்த பதிவில் ஒரு மின்சார இருசக்கர வாகனம் வாங்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மின்சார வாகனம் வாங்க முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட தேவை முதல்ல தீர்மானிச்சுக்கோங்க. அது உங்களோட தேவைக்கு சரிப்பட்டு வருமா இந்த வாகனம் எடுக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மின்சார வாகனங்களை தேர்ந்தெடுக்க. ஒரு முறை சார்ஜ் போட்டால் எவ்வளோ தூரம் அந்த வாகனம் பயணிக்கும் அப்படின்ற விவரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் தினசரி பயண தேவைகளை பொறுத்து இந்த வரம்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதோட அதிகபட்ச வேகம் என்ன என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது கையாளும் தன்மை மற்றும் ஆற்றலையும் கூட பாதிக்கும். அதனால் வந்து என்னன்றதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதோட முக்கியமான ஒரு விஷயம், உங்களோட பார்க்கிங் இடம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஏற்ற வாகனத்தை நீங்கள் உங்களோட பார்க்கிங்கை பொறுத்தோ உங்களுடைய செலவுகளை பொறுத்தோ நீங்கள் செலக்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வாங்கும் வாகனத்தின் சேவை மையங்கள் பற்றி நல்லா விசாரிச்சுக்கோங்க. வாகனத்துக்கு அருகில் சேவை மையங்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வாகனம் ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உதிரி பாகங்கள் எளிதாக கிடைக்குதா அப்படின்றதையும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. வாகனத்தை வாங்கிறதுக்கு முன்னாடி நிச்சயம் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் டிரைவ் எடுத்தே ஆகணும். வாகனம் எப்படி போகுது, அதோட செயல்திறன்லாம் என்ன, அதோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்றத நீங்கள் டிரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். ஃபைனலாக நீங்கள் வாங்க விரும்பும் வாகனத்தின் வாடிக்கையாளர் மதிப்புரையை இணையத்தில் தேடி பார்த்துக்கோங்க. வாகனம் பற்றிய கூடுதல் தகவல்களையும் தெரிஞ்சுக்கோங்க. எலக்ட்ரிக் இருசக்கர வாகனம் வாங்கிறதுக்கு முன்னாடி இப்போது சொன்ன எல்லா காரணிகளையும் கவனத்தில் கொண்டு உங்கள் தேவைக்கேற்ற சரியான வாகனத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. எலக்ட்ரிக் வாகனங்கள் நீங்கள் வாங்குறதுன்னு முடிவு எடுத்துட்டா அது நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா இது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு மட்டும் இல்லாமல் நீண்ட காலத்துக்கு பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கும் உதவுது. இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய பெட்ரோல் செலவில் இதெல்லாம் கண்டிப்பாக தேவையான ஒன்று தான். பட் இருந்தாலுமே என்னத்தை தான் நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் என்ன பிளானிங்கில் இருந்தாலுமே சரி, இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.